நம்புற மாதிரி இருக்கா? நம்ப முடியல. சீர்காழியில இதை சொன்னதை நெட்ல வெட்டி போட்டு ஐம்பத்தாறு வயதில் பிறக்க போகிற ஆண் குழந்தை
இருபதாம் நூற்றாண்டின் ஆபிரகாம் இவர்தான் போட்டுட்டாங்க, பிளாஷ் பண்ணிட்டாங்க.
போட்டாங்க.
ஹல்லேலூயா.
சொல்லுங்கய்யா, வாழ்த்துங்கய்யா, வாழ்த்துங்க.
ஆமென்.
இதை ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் பாஸ்டர்ஸ் மீட்டிங்ல நான் பேசுறேன். ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்திருக்காங்க. This is my faith. எனக்கு இதை ஆண்டவர் செய்ய போறாரு, இதுல எந்த சந்தேகமும் எனக்கு என்னன்னா இல்லைன்னு நான் டிக்ளேர் பண்றேன்.
இல்லை.
அங்க இருக்கிற பாஸ்டர், அப்ப நான் சொன்னேன், குழந்தை பிறந்தப்ப ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணாருன்னு பைபிள்ல இருக்கு, இருபத்தி ரெண்டாவது இருபத்தோராவது அதிகாரத்துல. அது மாதிரி குழந்தை பிறக்கிறப்ப நானும் ஒரு கெட்டா விருந்து வைப்பேன் அப்படின்னு,
எஸ்,
நீங்க எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொன்னோம். உடனே அங்க இருக்கிற ஒரு பாஸ்டர் எழும்பி இருபத்தஞ்சு கடா என் ஸ்பான்சர்.
ஏன் ஸ்பான்சர்?
அதை முடிச்சா அடுத்த பாஸ்டர் எழும்பி நாலு கடா நான்றார்.
எஸ்,
இன்னொரு பாஸ்டர் ஆறு கடா நான்கிறார். இன்னொருத்தர் நான் ரெண்டு கடான்றார். இப்ப கடைசியில் எத்தனையில வந்து நிக்குது?
இன்னொருத்தர் நாலுன்றார்.
அப்ப
இப்ப நாப்ப நான் சமீபத்தில் இப்ப ஜெபத்தோட்டத்துக்கு வந்து அண்ணா என் கணக்குலயும் மூணு சேர்த்துக்குங்க நேரம் நாற்பத்தஞ்சு கடை லைன்ல நிக்குது. அப்புறம் டேவிட் விஜயகாந்த் அண்ணன் சொல்லிட்டாரு, அண்ணன் தயவு செய்து இந்த கடா விஷயத்தை வெளியே சொல்லாதீங்க, மற்ற கடாலாம் என் கணக்கு அப்படின்ட்டார்.
ஜோகனுக்குன்னு வந்திருக்கிற ட்ரெஸ்ஸு, ஜோகனை முத முதல்ல கையில வாங்குறதுக்கான கிளாத்து, ஜோகன் விளையாடுறதுக்கான சின்ன கிழுக்கு, ஜோகன் முத முதல்ல கிடைக்கிற டீத்தர், ஜோகனை ஆட்டுறதுக்கான தொட்டில், ஜோகனுக்கான ஆஃபரிங், ஜோகன் வாசிக்க போற பைபிள். அன்னைக்கு நானும் என் ஒய்ஃப் ஒரு சூட்கேஸ் நிறையா ஃபுல்ல வச்சு வச்சிருக்கோம். ஒரு சூட்கேஸ் முடிஞ்சு அடுத்த சூட்கேஸ் ஆரம்பமாயிடுச்சு. நான் தான் விசுவாசிக்கிறேன்னா, இந்த காரியத்துக்கு அப்படியே ஆமென்னு சொல்லக்கூடிய ஒரு திரள் கூட்டத்தை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா,
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனால ஒரு கெடா விருந்து உண்டு, எஃப்ஜிபிசிக்கும் அழைப்பு உண்டு.
ஆமென்.